தீர்க்கதரிசிகளின் ஊழியம் என்ன செய்யும்? தீர்க்கதரிசிகளின் ஊழியம் வழி நடத்துகிற ஊழியம், டைரக்ஷன் கொடுப்பது. சபை இப்படி போக வேண்டும், சபையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போகிறார், சபையை கொண்டு ஆண்டவர் என்ன காரியங்களை செய்ய நினைக்கிறார் என்பதை தீர்க்கதரிசிகள் சபைக்கு தெளிவான டைரக்ஷனை கொடுக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அவர் நிருபங்களை எழுதுகிறார். அந்த நிருபங்களிலே அழகாக ஆண்டவர் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கொடுக்கிறார். அவர் அப்போஸ்தலனாக சபைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு என்னென்ன சபை எப்படி எப்படி அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருப்பதற்கு எப்படி சபை ஒழுங்குகள் என்று அழகாக எழுதுகிறார். ஊழியர்கள் எப்படி ஒழுங்காய் இருக்க வேண்டும், சபை எப்படி நடக்க வேண்டும் என்பதை எழுதுகிறதை பார்க்கிறோம். இது என்ன சபையில் இப்படி இருக்கிறதே என்று அவர் கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். ஆகினாலே சபையில் ஒழுங்கு மாத்திரமல்ல, சபையை வழி நடத்துவதற்கு தீர்க்க தரிசனத்தின் ஆவி வேண்டும். சபையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருப்பதற்கு தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். சபையிலே தீர்க்கதரிசிகள் உனக்கு வயிற்று வலி இருக்கிறது, அது போகிறது என்று சொல்லி பலவிதமாக தவறான தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறார்கள். டைரக்ஷன் சரியாக கர்த்தருடைய வசனத்தின்படி இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தீர்க்கதரிசிகள் சபைகளுக்குள்ளே உருவாக்க வேண்டும். கர்த்தர் உரைக்கிறார் என்றால் அங்கே தேவனுடைய வல்லமை சமூகம் அந்த இடத்திலே வருவதும் ஜனங்கள் மாற்றப்படுகிறதும் இருக்க வேண்டும். உலக பிரகாரமான தீர்க்க தரிசனங்களை அல்ல. எரேமியா தீர்க்கதரிசியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அழகாக தீர்க்க தரிசனம் சரியாக உரைக்கிறார். அவர் மக்களை பிரியப்படுத்துவதற்கு உரைக்கிறதில்லை. பிரியப்படுத்துகிற ஊழியர்கள் பொய்யின் ஆவியை கொண்டவர்களாக இருந்ததை பார்க்கிறோம். பாபிலோனியன் ராஜா வருகிறார், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போக போகிறீர்கள், மனம் திரும்புங்கள் என்று ஆழமாய் அவர் பேசும்போது அவருக்கு எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள். ஆனால் அவர் பயப்படவில்லை. கர்த்தர் உரைத்ததை சொன்னார், கண்ணீர் வடித்தார். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் இன்றைக்கு சபைக்கு தேவைப்படுகிறார்கள். மூன்றாவது, தீர்க்க தரிசன ஆவியோடு கூட துதிக்கிற ஆட்கள் தேவை. அப்படிப்பட்ட prophetic anointing praise and worship இன்றைக்கு அநேகர் இந்த சபைகளிலே தேவைப்படுகிறதை பார்க்கிறோம். அதுதான் மிகவும் முக்கியம். இன்றைக்கு வெறும் பாடலை பாடிவிட்டு போவதற்கல்ல.
மேடையை இன்றைக்கு வாத்திய கருவிகளினாலே நிறைத்து விடுகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் வாத்தியங்களை வாசிப்பதை அந்த டிவியிலே போடுவார்கள். அவர்களுடைய விரல்கள் பல மோதிரங்களோடு அப்படியே மின்னிக் கொண்டிருக்கும். இந்த ட்ரம்பட் வாசிக்கிறவன் எப்படி வாசிக்கிறார், எப்படி கிட்டார் வாசிக்கிறவருடைய கை எப்படி வேகமாக மேலே ஏறி இறங்குகிறது, அதனுடைய வினோத சத்தங்கள் என்ன, இதெல்லாம் பார்ப்பதற்கு கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் இருக்கிறதா? அவனுடைய நடை, அவனுடைய உடை, அவனுடைய பார்வை, அவனுடைய முகம், இவைகளெல்லாம் பார்க்கும்போது அவனுடைய வாழ்க்கையில் அந்த அபிஷேக ஆவி அவனுக்குள் இருக்கிறதா? வாத்தியங்களை வாசிக்கிறவர்களை நான் எத்தனையோ முறை கேட்டிருக்கிறேன், அவர்களோடு பேசியிருக்கிறேன். நீங்கள் பாடிக்கொண்டே ஆராதித்து கொண்டே வாத்தியங்களை நீங்கள் வாசித்தால் நன்றாக இருக்குமே. ஆனால் அவங்க போடுற விதத்தை பார்த்தா அங்கே பார்க்க முன்னால் இங்கே அந்த கீ விட்டுருவாங்க. அதனால் பயந்து அதையே பார்த்து வாசிக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த நோட்டு விட்டுறாமல் வாசிக்கிற மாதிரி தவிர வாழ்க்கை நோட்டை விட்டுறாங்க. வாழ்க்கையில் ஆண்டவருடைய இந்த அபிஷேகம் இந்த கடைசி காலத்தில் வாத்தியத்தின் வாசிக்கிறதுலையும் அபிஷேகம் இருக்கணும். அப்போ தான் எழுப்புதல் வரும், அப்போ தான் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதை இந்த நாட்களில் பார்க்குறோம். சினிமா ஸ்டைல்கள் உள்ளே வந்துடக்கூடாது. அனாயிண்டிங்கோடு வாசிக்கணும். அனாயிண்டிங் நமக்கு ரொம்ப தேவை.